அதிமுக தனி ஆட்சி, அதிமுக தனி பெருமை ஆட்சின்னு சொல்லியிருக்காருங்களா?
நான் ஆகஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிக்கிறேன். நான் ரெகுலராக பேசுவேன். நான் ரெகுலராக பேச கோச்சிக்காதீங்க. உங்களை தான் மிஸ் பண்ணுறேன் அதிகமாக. ஏதாச்சும் இவர் அடிக்கடி நிறைய அண்ணா கேள்வி கேட்பாரு, அதில் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அண்ணா எல்லாம் கொஞ்சம் டீ சாப்பிட்டு போங்கண்ணே.
அதிமுக தனி ஆட்சி, அதிமுக தனி பெருமை ஆட்சின்னு சொல்லியிருக்காருங்களா?
எல்லாம் டீ சாப்பிட்டு போங்க.
ஆனா அதிமுக தனி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. தனி ஆட்சி வரும்.
நான் பேட்டி வேணாம் அண்ணா, இன்ஃபார்ம்ல பார்த்து போங்க. அண்ணா, நான் ஆகஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிக்கிறேன். நான் ரெகுலராக பேசுவேன். நான் ரெகுலராக பேச கோச்சிக்காதீங்க. ஆகஸ்ட் ரெகுலராக பேசுவேன். அண்ணா, ரெகுலராக பேசுகிறேன். நான் பேசுகிறேன். ட்வீட் போடுறாங்க. ட்வீட் போட்டு கண்டிப்பாக அறிக்கை கொடுக்குறேன். நன்றி. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா ஐயா? இன்ஃபார்மில் தான் பேசுகிறேன், நேரில் நான் வேகமாக பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? எல்லாம் உங்களை தான் மிஸ் பண்ணுறேன் அதிகமாக. ஏதாச்சும் இவர் அடிக்கடி நிறைய அண்ணா கேள்வி கேட்பார், அதில் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அண்ணா எல்லாம் கொஞ்சம் டீ சாப்பிட்டு போங்கண்ணே. டீ சாப்பிட்டு போங்க. சாரி மேம், கோச்சிக்காதீங்கண்ணே. ஆகஸ்ட் முதல் வாரத்துலேருந்து பேச ஆரம்பிக்கும். Thank you thank you. எல்லாம் கொஞ்சம் செட் அவுட்டுன்னு தான் பேச முடியும். அண்ணே, யாரோ ஒருத்தர் ப்ரெஸ்ஸை பார்த்துக்கணுமே, யாராவது ஆளு இருக்கிறாங்களா? அக்கா, எல்லாரையும் கை பிடிக்கணும் சார். எல்லாரும் கை பிடிங்க சார். பிடிங்க சார். சார், கட்டுறது மட்டும்தான். அக்கா, அக்கா, ஒண்ணு வேண்டாம். தீபத்தை அப்படியே ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருங்க. இன்னொரு கேஸ்ட் வந்துட்டோம். இங்க சாமி ரூம் இருக்கு, அதுக்குள்ள வச்சிருங்க. சாமி ரூம்ல ஐயா, சாமி ரூம்ல.